Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆஸ்வதிக்கப்பட்ட காலை வேளையிலே Praise Media ஊடாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆகவே இந்த நாளில் எழுப்புதலை குறித்து பேசி வருகிறேன். ஆண்டவர் விரும்புகிறார், தேசத்துக்குள்ளே எழுப்புதல் வர வேண்டும், ஊழியங்கள் திருச்சபைகளுக்குள்ளே எழுப்புதல் வர வேண்டும். அநேக திருச்சபைகள் மங்கி மங்கி எரிந்து கொண்டிருக்கிறது. அநேக திருச்சபைகள் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெதுவெதுப்பாக இருக்கிறது. கர்த்தர் விரும்புகிறார், திருச்சபைகளுக்குள்ளே பிரகாசிக்க வேண்டும், அனல் மூட்ட வேண்டும், எழுப்புதலுக்குள்ளே திருச்சபை கடந்து வர வேண்டும். ஆகவே கடந்த நாளிலே 5 காரியத்தை குறித்து பேசினேன். இன்றைக்கு அங்கே பேசுகிற காரியம் என்னென்று சொன்னால், 6வது காரியத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், ஜனங்கள் எல்லாரும் தங்களுடைய காணியாட்சிகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொருவருக்கும் தேவையானதுக்கு தக்கதாக அவர்கள் எல்லாரும் பகிர்ந்து கொடுத்தார்கள். ஆகவே அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாட்களிலே ஊழியம் வளர்ந்தது, பொருளாதாரம் அன்றைக்கு பெருகினது. இன்றைக்கு பாருங்கள், ஊழியம் வளர்ச்சி இல்லாமல் இருப்பது காரணம் என்னென்று சொன்னால், ஜனங்களாலே கொடுக்க முடியலை. ஜனங்கள் கர்த்தருக்கென்று கொடுக்க முடியாமல், கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று கொடுக்க முடியாமல் அவருடைய கைகள் குறுகி போய் இருக்கிறது. ஆகவே கர்த்தருக்கென்று கொடுக்கிறவர்கள் கணக்கு பார்த்து கொடுக்கிறார்கள். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஊழியத்துக்கு அள்ளி இறையுங்க, அள்ளி கொடுங்க. தாவீது ராஜா அழகாய் சொல்லுகிறார், இதெல்லாம் எங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததை நாங்கள் கர்த்தருக்கென்று திருப்பி கொடுக்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு சொந்தம் அல்ல. உங்களுக்கு கொடுத்த ஆஸ்தி, உங்களுக்கு கொடுத்த சொத்து எல்லாம் தேவன் உங்களுக்கு கொடுத்தது. அந்த நாட்களிலே கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திலே 10ல் ஒரு பங்கு கட்டாயம் கொடுக்க வேண்டியிருந்தது. இன்றைய நாட்களிலே பாருங்கள், எங்களுக்கு உண்டானதை தேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று புதிய ஏற்பாட்டு காலங்களிலே நாங்கள் பார்க்கிறோம். பர்னபா தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே அந்த நாட்களிலே கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை வஞ்சித்த அனனியா சப்பீராள் அங்கே விழுந்து மரித்தார்கள். கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பங்கை கொடுக்காததுனால இந்த நாட்களில் தேவ பிள்ளைகள் திருச்சபைக்கும் திருச்சபை ஊழியங்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் கொடுப்பதிலே அவர்களுடைய கைகள் குறுகி போயிருக்கு. அதனால தான் அங்கே ஊழியங்கள் செய்ய முடியாதபடி, நற்செய்தி கூட்டங்கள் வைக்க முடியாது, சுவிசேஷங்கள் செய்ய முடியாதபடி, எழுப்புதலுக்குரிய காரியங்கள் செய்யாதபடி, சபைக்குள்ளே வருமானங்கள் இல்லை, போதுமான வருமானங்கள் இல்லை, ஊழியக்காரர்கள் சரியாய் போஷிக்கப்படாமல், குடும்பம் சரியாய் கவனிக்கப்பட முடியாதபடிக்கு, ஊழியக்காரர்கள் மனப்பூர்வமாய் ஊழியம் செய்ய முடியாதபடி பொருளாதாரத்துக்குள்ளே நெருக்கப்பட்டு போய் கிடக்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரியை, உங்களுக்கு காரியம் சொல்லுகிறேன், கொடுத்து பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லுகிறது, நீ ஆசாரியனை பார்க்க போகிற நேரத்திலே கூட வெறுங்கையோடே போகாத, அவனுக்கு ஏதாவது ஒன்று எடுத்துக்கொண்டு போ. ஏனென்றால் ஆசாரியர்கள் கனத்துக்குரியவர்கள், ஊழியம் கனத்துக்குரியது. ஆகவே நாங்கள் வெறுங்கையோடு போகாமல் கர்த்தருக்கென்று கொடுத்து ஆசீர்வாதத்தை பெறுங்க.
என்று சொன்னால், கர்த்தருக்கு கொடுக்காமல் வஞ்சித்தோம் என்று சொன்னால், நல்ல கவனிங்க, கர்த்தருக்கு கொடுக்காமல் நாங்கள் அதை ஏமாற்றினோம் என்று சொன்னால், கை குறுகி போயிட்டு என்று சொன்னால், நாங்கள் குடும்பங்கள் தரித்திரத்துக்குள்ளே கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைக்குள்ளே கடந்து போய்விடும். கடவுள் எங்களை ஆசீர்வதிக்க முடியாதபடி தடையாய் போய்விடும். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு கொடுங்கள், கர்த்தருக்கென்று காரியத்தை செய்யுங்கள், சபைக்கு கொடுங்கள், ஊழியங்களுக்கு கொடுங்கள், ஊழியங்கள் பெருகட்டும். ஆகவே ஊழியங்கள் பெருகுவதற்கும் அங்கே கர்த்தருடைய ராஜ்யம் பெருகுவதற்கும் நல்ல கவனிங்க, கொடுக்கிற சபைகளை பார்த்தால் கர்த்தருடைய ராஜ்யம் பெருகிறது, அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது, ஜனங்கள் ரட்சிக்க காரணம் என்ன? மனப்பூர்வமாய் விசாலமாய் ஊழியம் செய்கிறார்கள். இன்றைக்கு வல்லமை இருந்தும் வரங்கள் இருந்தும் அபிஷேகம் இருந்தும் அங்கே நல்ல பிரகாசிக்க முடியாதிருக்கிற காரணம் என்ன தெரியுமா? சபைகளுக்குள்ளே வருமானம் இல்லை, சபைகளுக்கு ஜனங்கள் கொடுக்கிறதில்லை. ஆகவே அந்த நாட்களில் ஜனங்கள் கொடுத்தார்கள், எழுப்புதல் தேசங்களுக்குள்ளே வந்தது, பட்டணங்களுக்குள்ளே வந்தது. எல்லாவற்றையும் விற்று எல்லாவற்றையும் சரிசமமாய் கொடுத்தார்கள், இல்லாதவர்களுக்கு கொடுத்தார்கள், திக்கற்றவர்களை விசாரித்தார்கள், அனாதைகள் ஏழைகள் தரித்திரர்களுக்கு விசாரித்தார்கள், எல்லாத்தையும் சரிசமமாய் வைத்திருந்தார்கள். அதனாலே தேவன் அந்த நாட்களை எழுப்புதலை கொண்டு வந்தார். ஆகவே அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் நான் உங்களை பேச முடியும். ஆறாவது காரியம், எழுப்புதலுக்குள்ளே நாங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கென்று விதைப்போம், தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் வளர பண்ணுவோம், கர்த்தர் தேசத்தில் எழுப்புதலை கொண்டு வருவார். ஆகவே அங்கே 5 காரியத்தை குறித்தும் நான் பேசினேன். இன்றைய ஆறாவது காரியம் முக்கியமான காரியம், சபை வளர்ச்சிக்கு முக்கியமான ஒன்று. அங்கே பணம், ஐஸ்வர்யம். இந்த ஐஸ்வர்யம் குன்றப்பட்டு போகும் என்று சொன்னால் திருச்சபையின் வளர்ச்சியும் குன்றப்பட்டு போகும், ஊழியக்காரர்களும் போஷிக்க முடியாமல் போய்விடும். ஆகவே நாங்கள் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எல்லா ஜனங்களும் உமக்கு கொடுக்கட்டும் ஆண்டவரே, கொடுக்கிற கரமாய் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். வாங்குகிற கையாய் அல்ல, கொடுக்கிற கையாய் இருக்கட்டும். ஜனங்கள் செழிக்கட்டும், தரித்திரங்கள் அகண்டு போகட்டும், வறுமைகள் அகண்டு போகட்டும், கஷ்டங்கள் அகண்டு போகட்டும். திருச்சபைக்கும் ஊழியத்துக்கும் ஊழியக்காரர்களுக்கும் கொடுக்கிற ஜனங்களை நீர் ஏற்படுத்தி வைப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களும் திருச்சபையும் எழுப்புதலுக்குள்ளே வரட்டும். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறேன் நல்ல பிதாவே. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.